Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய விஜய் அண்ட் காவேரி, அதாவது சுவாமிநாதன் லட்சுமிப்ரியா ரெண்டு பேருமே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து pair award, on screen pair award வந்து நம்மளுடைய விகடன் வந்து கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து அவங்க சூப்பர்பான ஆக்ஷன்ஸ், அந்த ரெண்டு பேருமே ஸ்டேஜில் வந்து அவார்டை வாங்கிட்டு ரெண்டு பேருமே அந்த ஹார்ட் சிம்பிள் வச்சு கையில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சரை தான் இப்போ ரைட்டாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆஸ் ஆஃப் நோ எத்தனை வந்து ஆன் ஸ்க்ரீன்ஸ் பேர் அவார்டு வந்து வாங்கிட்டு இருக்காங்க கண்டினியூட்டியாக அப்படின்றதா அந்த இமேஜையும் வந்து இந்த வீடியோவில் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்கமிங்கில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வீடியோ கிளிப்ஸும் வரும். ஸோ அவங்களுடைய ரீசெண்ட்லி, அதாவது அவங்க என்ட்ரி முழுக்க, அதாவது காவேரி வந்து மகாநதியில் வந்து என்ட்ரி வந்த பிறகும் சாமிநாதன் வந்த பிறகும் ஆன் ஸ்க்ரீனிங் வந்து வருஷம் வருஷம் தட்டி தூக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட்டு, ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்துட்டு அந்த ஆன் ஸ்க்ரீனு, செகண்ட் ஒன் அந்த கோயின்ஸ் கிளிப் எல்லாமே உங்களுக்கு க்யூட்டாக அந்த மெமரிஸை வந்து அகெயின் நமக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஆன் ஸ்க்ரீன் பேர் அவார்டை வந்து நம்மளோட டேரக்டர் சாரும் அவர் வந்து கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ அந்த கிளிப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ரீசெண்டாக நீங்கள் தெரியும் உங்களுக்கு இந்த இயர் வாங்கினதுக்கு. ஸோ அந்த க்ரீன் கலர் காஸ்டியூம்ஸில் வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விகடன் வந்து 2024க்கான அவார்டை வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 6 அவார்டுமே வந்து செம்மையாக வந்து கேதர் பண்ணி ஆன் ஸ்க்ரீனில் நம்பர் 1, அதை டிஜிட்டலில் நம்பர் 1ஆக இருக்கிறாங்க. ஸோ இன்னமும் அவங்க மேலும் மேலும் அவார்டு வாங்கணுன்றதை நம்ம Metro Story சார்பாக வாழ்த்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற அப்டேட் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்து, ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் மறக்காமல் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Okay friends, thank you.